நம்ம எதிர்பார்க்க எல்லாருமே சொன்னாங்க வந்து ரெட் அலர்ட் வரும் அப்படின்னு சொன்னாங்க இப்போ நான் ரெட் அலர்ட் அங்கே இல்லை நம்ம கலெக்டர் பேசினா ரெண்டு நாள் முழுமையாக அங்கே எல்லா தொகுதிகளுக்கும் எல்லா ஒன்றிலும் நேரடியாக போய் பார்த்துட்டு வந்திருக்கோம் நாங்கள் நாங்கள் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினாறு முகாம்களை வந்து நாங்கள் தங்க வச்சுருந்தோம் உதாரணத்துக்கு இப்போ ஒரு முகாமில் வந்து ஒரு இரநூத்தி முப்பத்தொரு பேர் தங்க வச்சுருந்தாங்கன்னா அடுத்த நாளே பார்த்திங்கன்னா அது ஐம்பத்தி ஒன்றாக குறைஞ்சிருச்சு ஏன்னா அவங்கவுங்க அவங்களோட வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க வீட்டில் எங்கேயாச்சும் தண்ணி ஒழுகுந்த மாதிரி இருந்துச்சு சமையல் செய்ய முடியாத நிலையில் இருந்துச்சுன்னா கூட அந்த முகாமில் வந்து சாப்பாடு அவங்க வாங்கிக்கிட்டு திருப்பி அவங்க போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அங்கே இருந்து கொண்டு இருக்கின்றது பள்ளிக்கூடத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பள்ளிக்கூடத்தில் வந்து நாங்கள் அது முகாம் மாதிரி அதை கொடுத்து பிள்ளை அவங்க எல்லாத்தையும் இங்கே தங்க வச்சுனா அந்த பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் நாங்கள் வந்து விடுமுறை அளித்திருந்தோம் இப்போது இயல்பான ஒரு வாழ்க்கை அங்கே வந்து வந்திருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை குறிப்பாக பயிர்கள் என்று வரும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி நானூறு ஹெக்டேர்ஸ் வந்து அங்கே வந்து பயிர் வந்து மூழ்கி இருந்தது கிட்டத்தட்ட ரெண்டரை மாத பயிர்ங்கிறதுனால பத்து நாட்கள் வரைக்கும் அது தாங்கும் நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அங்கே ஒரு காம நேரம் மழை பெய்யுது நின்னால் கூட அங்கே வந்து வடிஞ்சிருது ஈஸியாக போய் கடலில் போய் அது சேர்ந்துருது அது வடிகாலுங்கிறதுனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் தான் இருக்குது தொடர்ந்து மழை பெஞ்சிச்சுன்னா அது மட்டும்தான் அங்கே வந்து பாதிப்பு இருக்கும் குறிப்பாக மழை எவ்வளோ பேஞ்சாலும் நாங்கள் தாங்கிக்குவோங்க புயல் காற்று மட்டும் அடிச்சிடக்கூடாது தான் அங்கே மக்களுடைய அந்த இதாகவே இருந்தது அதனால் இப்போதைக்கு வந்து பாதிப்பு வந்து பிரச்சனை அங்கே கிடையாது முழுமையாக வடிந்ததுக்கு பிறகு விவசாயம் சார்ந்து ஏதாச்சும் பயிர்கள் சார்ந்து சேதம் இருந்ததுன்னு சொன்னால் அதற்கான கணக்கீடு வந்து நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் மூலமாக எடுக்க சொல்லியிருக்கணும் அது சார்ந்து நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு சென்று அதுக்கு என்ன நிவாரணம் தேவைப்படுங்கு அவன் கிட்ட எடுத்து நாங்கள் சொல்கிறோம் பள்ளிகள் உங்களுக்கே தெரியும் நேற்று தமிழக அரசு அதுக்கான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க இந்த பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் உடனடியாக விடுமுறை கொடுக்கணும் உங்களுக்கே தெரியும் வானிலையின் காரணமாக இந்த புயல் காரணமாக எல்லா விமானங்களுமே ரத்து செய்யப்பட்டிருக்குது நீங்கள் செய்தியை பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு புயலாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் உடனடியாக விடுமுறை அழைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தவரைக்கும் விசி மூலமாக எல்லா மாவட்ட ஆட்சித்தரோடு பேசும்போது சொன்ன ஒரு கருத்து என்பது என்னதான் மழை பெய்ந்ததுக்கு பிறகும் பள்ளிக்கூடம் என்று வரும்பொழுது பிள்ளைகள் உள்ளே நுழைந்து உட்கார்ந்து பாடம் கற்கின்ற அளவுக்கு அது தயாரில் இருந்தால் மட்டும்தான் பள்ளிக்கூடத்தை திறக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார்கள் ஏற்கனவே எங்களுடைய செக்ரட்டரிஸ் மூலமாக அந்தந்த சிஓசிடமும் எடுத்து சொல்லியிருக்கின்றோம் அந்தந்த மாவட்ட ஆட்சித்திரமும் அங்கே இருக்கின்ற பம்பு மூலமாக தண்ணியை முதல்ல எடுத்துட்டு அது பிள்ளைங்க உள்ளே வந்து பாடம் கேட்கக்கூடிய அளவுக்கு இருந்தால் மட்டும் அந்த பள்ளிக்கூடத்தை திறக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம் கண்டிப்பா முதலமைச்சருடைய கவனத்துக்கு அதை கொண்டு சென்றிருக்கோம் உங்களுக்கே தெரியும் அந்த பகுதிநேர ஆசிரியர்களுக்கு வெரி ஃபஸ்ட் டைம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அவருடைய வயது வரம்பை உயர்த்தியதிலிருந்து சரி அவருக்கான டிரான்ஸ்பர் கவுன்சிலிங் நம்ம வந்து வழங்கினதிலும் சரி நிதி நெருக்கடி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகப்படியாக வழங்க வேண்டும் என்ற வகையிலும் இது மூன்றுமே நம்ம வழங்கியிருக்கோம் நாம் அவருடைய நீண்ட நாள் கோரிக்கை என்பது வந்து பகுதிநேர் ஆசிரியர்களுக்கு முழு நேர ஊழியர்களாக முதல்ல எங்களை மாற்றுங்க அப்படிங்கிற சொல்லி எங்களுடைய எங்களுடைய டிபார்ட்மெண்ட் டிஸ்கஷன்ல தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகத்துக்கும் இதை கொண்டு சென்றிருக்கின்றோம் அவர்கள் எப்படி நம்ம தேர்தல் அறிக்கையில் சொன்னோமோ முதலமைச்சர் சொன்ன மாதிரிதான் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்படுத்துவது ஒவ்வொன்றையும் நிதி நிலைமைக்கு ஏற்ப நாங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றணும் இது வந்து நாட் ஒன்லி இது அரசு ஊழியர்கள் நீங்களே சொல்றீங்க கண்டிப்பாக அரசாங்கம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான் இதுக்கான முடிவு புரியல தொடர்ந்து தான் சொன்னேன் ட் ஆசிரியர்கள் பொறுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல பதினேழுக்கு அப்புறம் எழுதினவங்களும் இருக்காங்க பத்தொம்பதுக்கு அப்புறம் எழுதினவங்களும் இருக்கின்றார்கள் எல்லோருமே ஒவ்வொரு விதமான கருத்துக்களை எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறார்கள் கண்டிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கவனத்து கொண்டு சென்றிருக்கின்றோம் ஏன்னா எங்களுக்கும் தேவை தேவைதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏற்கனவே சட்டமன்றத்தில் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் பத்தொம்பதாயிரம் ஆசிரியர்கள் நாங்கள் எடுப்போம் என்று சொல்வேன் பத்தொம்பதாயிரம் ஆசைக்கு வெறும் பள்ளி ஆசிரியர்கள் மட்டுமல்ல கல்லூரி சார்ந்திருக்கின்ற பேராசிரியர் எல்லாம் சேர்ந்து தான் அதற்கு இருக்கின்றது கண்டிப்பாக எங்களுடைய பள்ளிக்கூடத்துக்கு தேவையான கண்டிப்பா சொல்லிட்டு நிறைய பிரச்சனை இருக்கு இது ஒரு பிரச்சனைய